ஹாய் சினிமா லவர்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஜாலி ரிவ்யூவில் இப்போ நாம் பார்க்க போகிற படம் RETRO. Suriya, Pooja Hegde, Prakash Raj, Nassar, Jayaram, Joju George, Karunakaran, Vidhu, Tamil, அப்புறம் கொத்து கொத்தாக நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னா, நம்ம தமிழ் சினிமாவில் லவ்வர்ஸ் முதல் முதல்லாம் மீட் பண்ணிக்கிறதுக்கு சில லொக்கேஷன்ஸ் இருக்கும்ல, கோயில், பார்க்கு, பீச்சு, பரோட்டா கடை, பானிபூரி கடை, ஒயின் ஷாப்பு. இந்த படத்தில் புதுசாக ஒரு லொக்கேஷன் தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் முதல் முதலாக அவங்க அவங்க அம்மாவுக்கு கொல்லி போடுற இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அப்புறம் ஒரு 15 வருஷம் கழித்து ரெண்டாவது மீட்டிங் நடக்குது. ஆனால் பார்த்த உடனே கப்புன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடையாளம் கண்டுபிடிச்சிடுறாங்க. அது எப்படி அப்படி அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது இல்லை. அதுக்கு கோட் வேர்டு, எம்பளம் எல்லாமே ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுறாங்க. நீ சிரித்தா ரொம்ப அழகாக இருப்ப, அதனால் சிரிக்க பழகு அப்படின்னு அந்த பொண்ணு பையன்கிட்ட சொல்லுது. அதுதான் கோட் வேர்டு. அந்த பையன் வயிற்றுல ஒரு மீடியம் சைஸ் ஆப்பிள் அளவுக்கு வேல் வரைஞ்சி வச்சுருக்காங்க, அதுதான் எம்பளம். இந்த இடைப்பட்ட 15 வருஷ கேப்பில் அந்த பொண்ணு நல்லா படித்து ஒரு வெட்டினரி டாக்டர் ஆகிடுது. அதுவும் ரொம்ப சாஃப்ட் டாக்டர். எந்த அளவுக்குன்னா, இப்போ ரோட்டில் ஒரு நாய் குலைச்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது அதை அதட்டினா இந்த அம்மா அவங்கள பிடிச்சி, ஏய் நாயே எதுக்கு அந்த செல்லத்தை திட்டுற அப்படின்னு கோவப்படுற அளவுக்கு ஒரு சாஃப்ட் டாக்டர் ஆகுறாங்க. ஆனால் சூர்யா அதுக்கு ஆப்போசிட்டாக ஆன் the வேல 500 1000 பேர் அடிச்சு போட்டுட்டு ஹாயா ஆயா கடையில் உட்காந்து பாயாவும் ஆப்பமும் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு பெரிய ரவுடியாக ஃபார்ம் ஆகிடுறாரு. ஆக மிருகங்கள் மேலே பாசமாக இருக்கிற ஒரு வெட்டினரி டாக்டருக்கும் கிட்டத்தட்ட மிருகமாகவே மாறிட்ட ஒரு மனுஷனுக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது. கல்யாணத்துக்கு முதல் நாள் மண்டபத்தில் சந்தோஷ் நாராயண பாட்டை போட்டுட்டு எல்லாரும் சரக்குல சந்தோஷமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆகுது. சூர்யா தான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு கண்ணு முன்னாடியே அவரோட அப்பா கையை தனியாக வெட்டி தரையில் வைக்கிறாரு. அப்படியே ஜெயிலுக்கும் போகிறாரு. போங்கடா நீங்களும் உங்கள் குடும்பம்னு அந்த பொண்ணு கோச்சிக்கிட்டு எங்கேயோ கண் காணாத இடத்துக்கு போயிடுது. சூர்யா ஜெயிலில் இருந்துக்கிட்டே அந்த பொண்ணு எங்கே இருக்குன்னு தேடோ தேடுன்னு தேடுறாரு. கடைசியாக கைலாசா மாதிரி ஒரு தீவில் அந்த பொண்ணு இருக்குன்னு கண்டுபிடிச்சி ஜெயிலேருந்து தப்பிச்சு அந்த பொண்ணை பார்க்க போகிறாரு. அவர் அந்த பொண்ணை பார்த்தாரா, அந்த பொண்ணு அவரை ஏற்றுக்குச்சா, சூர்யாவுக்கு அந்த தீவில் இருந்த கடமைகள்லாம் என்னென்னு படம் போகுது. நம்ம தமிழ் சினிமாக்காரங்க பர்மா பஜாரில் சிடி வாங்கி கதையை சுட்டுன்னு இருந்தாங்க. அப்புறம் ஒரியா கதையை சுட்டாங்க. கொஞ்ச நாள் கழித்து கொரியா வரைக்கும் போய் கதையை சுட்டுன்னு இருந்தாங்க. நடுவில் ஒருத்தர் பழைய தமிழ் சினிமாவிலேருந்தே சுட்டு பெரிய பெரிய பட்ஜெட்டில் படம் எடுத்துன்னு இருந்தார். இப்போல்லாம் சமீபத்தில் வந்த படங்களையே தைரியமாக சுட ஆரம்பிச்சிட்டாங்க போல். இந்த ரெட்ரோ படத்தை நல்ல தண்ணியில், நல்லா கேட்டுக்கோங்கப்பா, நல்ல தண்ணியில் தான், நல்ல தண்ணியில் இல்லை, நல்ல தண்ணியில் ஒரு 4-5 முறை அலசி எடுத்தோம்னா ராக்கின்னு ஒரு கதை வரும். அருண் மாதேஸ்வரன் ஒரு டைரக்டரு தனுஷை வச்சு கேப்டன் மில்லர் எடுத்தார். அதுக்கு முன்னால் கீர்த்தி சுரேஷை வச்சு சாணி காயிதம் எடுத்தார். அந்த டைரக்டர் எடுத்த ஃபஸ்ட்டு படம் தான் இந்த ராக்கி. பாரதி ராஜா, வசந்த் ரவி நடிச்சிருப்பாங்க. ஹாட் ஸ்டாரில் இருக்க போல், ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். ஆனால் பயங்கர ரத்த கலரியாக இருக்கும். ரெட்ரோ படத்தோட ஒரிஜினல் கதை வேறு மாதிரி இருந்திருக்கும் போல். 90களில் நடந்த ஈழப்போர், அது சம்பந்தமான காட்சிகள். ஒருவேளை அப்படி எடுத்திருந்தால் இந்த படம் இன்னும் கூட கிளாஸாக இருந்திருக்கும். ஆனால் கவர்மெண்ட் ஏதாவது குடைச்சல் கொடுப்பாங்கன்னு பயந்து கப்பல் அந்தமான் பக்கம் திருப்பிட்டாங்க போல். படத்தில் எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாலும் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி ஒரு 3 பேர் இருக்காங்க. கதாநாயகி பூஜா ஹெக்டே. பொதுவாக இந்த அம்மா ஆடி தள்ளுபடியில் ஒரு அரை மீட்டர் துணி வாங்கி அந்த அரை மீட்டர் துணியிலேயே ஒரு 5-6 காஸ்டியூம் தச்சு போட்டுன்னு வருவாங்க. ஆனால் இந்த படத்தில் டல் மேக்கப்பாக இருந்தாலும் ஃபுல் சாரியில் பார்க்க அழகாக இருக்காங்க, நல்லாவும் நடிச்சிருக்காங்க. அப்புறம் நாசர் நிறைய சீனில் அவர் வீல் சேரில் தான் வராரு. அதனால் முகத்திலே சில சேஷ்டைகளை காமிச்சு அவர் மேலே நமக்கு வெறுப்பு வர மாதிரி பண்ணிடுறாரு. முக்கியமாக வில்லன் விது பயங்கரமாக வில்லத்தனம் பண்ணுறாரு. காமெடி கூட அவருக்கு நல்லா வரும் போல். புது முகமான்னு கேட்குறீங்களா? ஏற்கனவே கார்த்திக் சுப்புராஜோட ஜிகர் தண்டா டபுள் எக்ஸ் படத்தில் ஒரு லாரி சேர்த்து பூசிட்டு வருவார்ல ஷேட்டானின்னு, அவர் தான். படத்தில் செகண்ட் ஹாஃபில் அங்கங்கே சைனீஸ் வாசனை, கொரியா வாசனை வந்தால் கூட பார்க்குற மாதிரி தான் இருக்குது. சூர்யா நடிச்சு பார்க்குற மாதிரி படம் வந்தே ரொம்ப நாள் ஆகுதா? அதுவும் சரி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Video உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்டு போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.